நண்பர்களுக்கு வணக்கம். மிக மிக முக்கியமான தகவல். ஆசிரியர் சங்கங்களோடு ஆசிரியர் அல்லாத பணியாளர் சங்கங்களோடு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அரசு முதன்மைச் செயலாளரும் கலந்துரையாடல் நிகழ்த்த ஒரு தேதி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதான் மிக மிக முக்கியமான தகவல். பணியாளர் நலன் சார்ந்து மற்றும் பள்ளிக்கல்வித்துறையோட வளர்ச்சி சார்ந்து இந்த கலந்துரையாடல் தேதி குறிப்பிட்டிருக்கிறாங்க. முழு விவரம் வாங்க பார்க்கலாம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் அரசு முதன்மைச் செயலாளர் அவர்கள் தலைமையில் ஆசிரியர் சங்கங்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத அமைச்சு பணியாளர் சங்கங்களின் பொறுப்பாளர்களுடன் பணியாளர் நலன் மற்றும் பள்ளிக்கல்வித்துறையின் வளர்ச்சி சார்ந்து கலந்துரையாடல் ஒன்றை நடத்திட அமைச்சர் அவர்கள் விழைந்துள்ளார். இக்கூட்டம் பின்வரும் நிரல்படி நடைபெறும். கூட்டம் நடைபெறும் இடம் கொடுத்துருக்குறாங்க. கலந்து கொள்ள வேண்டிய சங்கங்களோட விவரம் கொடுத்துருக்குறாங்க. முற்பகல் head master, PG assistant, PT assistant, non teaching staff, vocational, special teachers, second grade teachers, PT. பிற்பகல் elementary, BRTA, government examinations, SCERT, library, matriculation, Samagra Shiksha, ஜென்ரல்னு கடைசியாக கொடுத்துருக்குறாங்க. இக்கூட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள சங்கங்கள் சார்பாக அதிகபட்சம் 3 பொறுப்பாளர்களும், பதிவு மட்டும் செய்யப்பட்டுள்ள அங்கீகாரம் பெறாத சங்கங்கள் சார்பாக 2 பொறுப்பாளர்களும் கலந்து கொள்ள தெரிவிக்கப்படுகிறது. ஒவ்வொரு சங்கத்தின் சார்பாக ஒருவர் மட்டுமே தங்களது சங்கத்தின் கோரிக்கைகளை கருத்துக்களை தெரிவிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தங்களது கோரிக்கை சார்பான விவரங்களை கூட்டம் நடைபெறுவதற்கு ஓரிரு நாள்களுக்கு முன்னதாகவே இணை இயக்குனர் பணியாளர் தொகுதி அவர்களின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பிடவும், அதன் நகலொன்றினை கூட்டம் நடைபெறும் நாளில் நேரில் சமர்ப்பிக்கவும் தெரிவிக்கப்படுகிறது. நண்பர்களே, இக்கூட்டத்தில் ஆசிரியர் நியமனம் சார்ந்து அரசாணையும் கோரிக்கைகளும் இடம்பெற்றால் நன்றாக இருக்கும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.